Salem மாவட்டத்தில் முக்கியமான ஏரியா பட்டியலில் எப்போவுமே நம்பர் 1ல இருக்கிறது ஓமலூர் தான். பொதுவாக சேலம் மக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இல்லை நீங்கள் வெளியூர்லேருந்து பார்க்குறீங்க ஓமலூர் பற்றி தெரியல அப்படின்னா தயவு செஞ்சு கூகுள் பண்ணி பாருங்கள். இது ஒரு top residential and commercial area அப்படின்றத நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், சேலத்தோட டொமஸ்டிக் ஏர்போர்ட் வந்து ஓமலூரில் தான் இருக்குது. ஓமலூர் மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை ரீச் பண்ணலாம். நீங்கள் கரெக்டாக ஓமலூர் டு மேச்சேரி வழியில் கேட்டை தாண்டி ஒரு 2 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிங்க அப்படின்னா பாலிக்கடை பஸ் ஸ்டாப் அப்படின்ற பஸ் ஸ்டாப்பில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. கரெக்டாக மேச்சேரி டு ஓமலூர் ஹைவே சும்மா நீங்கள் நடந்து போகிற டிஸ்டன்ஸ் ஒரு 200 மீட்டர் நடந்து போனீங்க அப்படின்னாலே இந்த பஞ்சாயத்து ரோட்டில் இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் பார்க்கலாம். இது லிமிட்டடான பிளாட்டு தாங்க. மொத்தமாகவே 50 பிளாட்டு தான் நம்ம போட்டது. டிடிசிபி அண்டு ரெரா அப்ரூவ்ட் இருக்குது. 100% லீகல் டாக்குமெண்டேஷன். வேகன்சின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெறும் 20 பிளாட்டு தான் வேகன்சியில் இருக்குது. பொதுவாக எல்லோரும் கேட்குற மாதிரி கிழக்கு வடக்கு இந்த ரெண்டு பார்த்த மாதிரி தான் நம்ம ஃப்ளாட்டை போட்டது. ஸோ ரெண்டு ஃபேஸிங்லேயும் உங்களுக்கு வந்து பிளாட்ஸ் இருக்குது. கார்னருமே ஒரே ஒரு பிளாட் அவைலபிள். இதுக்கு நீங்கள் லோன் வசதின்ற மாதிரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வழக்கம் போல் நம்ம லேண்டுக்கு ஒரு 70% வரைக்கும் லோன் பண்ணலாம். கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா வீடுக்கு ஒரு 80% வரைக்குமே லோன் பண்ணிக்கலாம்.
கேட்டுக்கலாம் டீட்டெயில்ஸ்.
ஸோ லோன் பொறுத்த வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது, நாங்கள் பண்ணித்தரோம். அண்ட் இன்டீரியர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 40 அடி தார் சாலை சுற்றி காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. ஒரு ஒரு பிளாட்டுக்கும் தனித்தனி பைப் கனெக்ஷன், ஓவர் டேங்க் கட்டிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்ஸ் இருக்குது. நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா சைட் உள்ளாரே அமைக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு எதாவது ஹெல்ப் வேணும், நீடு வேணும் அப்படின்னாலும் பண்ணி தர்றதுக்கு ஆள் இருக்குது. அது போக எல்லாத்துக்கும் மேலே இது பஸ் ஸ்டாப் மேலே இருக்குது.
ஆ சார், நான் வந்துட்டு
டாப் ரெசிடென்ஷியல் ஏரியா டவுனுக்குள்ளார இருக்குது அப்படின்றத நீங்கள் மறந்துடாதீங்க.
5 மினிட்ஸ் வந்துடுறீங்களா? ஓகே.
நீங்கள் வீடு கட்டுறீங்கனாலும் சரி, இன்வெஸ்ட் பண்ணுறீங்கனாலும் சரி, அக்கம் பக்கம் ஃபுல்லாமே வீடுங்க இருக்குது. டாப் ரெசிடென்ஷியல் ஏரியா, இந்த நெகட்டிவ்னு சொல்கிற அளவுக்கு இந்த ஏரியோ சுடுகாடோ இந்த மாதிரி எதுவுமே பக்கத்தில் கிடையாது. நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா. ஃபைனலாக ப்ரைஸ் நீங்கள் எவ்வளோன்னு கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியுது. ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஒரு ரேட் வந்து 1300 ரூபாய் மட்டும்தான். இன்றைக்கி ஓமலூர் டவுன் பக்கத்தில் எவ்வளோ ரேட்டு போகுதுன்னு தயவு செஞ்சு விசாரிங்க. அப்போ தான் நான் இந்த ரேட்டு சொல்கிறது நீங்களே முடிவு பண்ணுங்கள், ரீசனபுளாக இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் தயவு செஞ்சு போடுங்க. ஸோ ரீசனபுளான ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் thank you, bye.